இந்த ஒரே ஒரு விஷயத்தினால வந்துட்டு கிட்டத்தட்ட எனக்கு Tnpsc இதில் எக்ஸாம் அதில் வந்துட்டு ஒரு 5 to 6 வருஷம் வந்துட்டு வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ இது வந்து என் லைஃப்லேயே வந்து நடந்தது. ஸோ என்னது அப்படின்னா, எக்ஸாமுக்கு வந்து நான் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து 2016 ஸ்டார்ட் பண்ணேன். 2017 வந்துட்டு group 2A post ஒன்று வந்தது. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். இல்லை முன்கூட்டி நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் தேடி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஸோ எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1953 வேக்கண்ட். ஓகேங்களா? ஓவரால். ஸோ நானாக வந்து ப்ரிப்பரேஷன் வந்து 2016 ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த குரூப் 4ல் வந்துட்டு ஒரு 142 எவ்வளோன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் பண்ண மிஸ்டேக்கால் கிட்டத்தட்ட வந்துட்டு 5லேருந்து 6 வருஷம் வந்துட்டு எனக்கு வந்து லாஸ். ஓகேங்களா? ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ 2017 வந்துட்டு இவ்வளோ வேக்கண்ட் வந்துருக்குங்களா? நான் வந்துட்டு முன்னாடியே குரூப் 4லேயே இருந்து ஒரு ப்ரைவேட் கோச்சிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ அங்கே வந்து நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ என்னோட நான் எவ்வளோ மார்க் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 100லேருந்து 120 கொஷின் தான் வந்து 100 அவுட் ஆஃப் 200க்கு ஒரு 100லேருந்து 120 தான் வந்து வாங்குவேன். ஸோ அந்த இன்ஸ்டிடியூட்டில் படிக்கிற நிறைய பேர் எவ்வளோ பார்த்தோம்னா ஒரு 100, 170, 180, 160 ப்ளஸ்லாம் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்துட்டு அந்த டைமிங்கில் ஒரு பயம். ஸோ இந்த ஒரே ஒரு இன்ஸ்டிடியூட்டில் இதில் மட்டுமே இவ்வளோ பேர் வந்து படிக்கிறாங்க அப்படின்னால், அப்போ ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எவ்வளோ பேர் படிப்பாங்க? அப்போ மொத்த வேக்கண்டே வந்து 1953 தானே, நம்ம இதில் படித்து என்ன பண்ண போகிறோம், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். திரும்ப நான் அந்த எக்ஸாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அதாவது கோச்சிங் போகிறேன், டெஸ்ட்டு அது அட்டன் பண்ணுவேன், வீட்டுக்கு வருவேன். மேக்ஸிமம் புக்ஸ் வந்து எடுக்கிறது கிடையாது. வீட்டிலேயே கூட கேட்டாங்க அப்பா அம்மாலாம், ஏன் படிக்கல அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இதுதான் இந்த ரீசனே தான் சொன்னேன். இப்போ உங்கள்கிட்ட என்ன ரீசன் சொல்லியிருக்கனோ அதே தான். அவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இந்த இதில் என்னால் முடியாது, நான் வந்துட்டு நெக்ஸ்ட் எக்ஸாம் அப்படி இப்படி வந்து பார்த்துக்கிறேன். ஸோ இதில் வந்துட்டு என்னை வந்து எதுவும் கேட்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு லாஸ்ட்டு ஒரு 20லேருந்து 30 நாள் வந்துட்டு சும்மாவே தான் இருக்கேன். அட்லீஸ்ட் தமிழை திருப்பி பார்த்துருந்தோம்னா கூட ஒரு ரிசல்ட் வந்துருக்கும் போல். நான் அதை என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வந்து நடக்குது, எக்ஸாம் முடியுது. ஸோ நானும் வந்து கோச்சிங் போகிறேன், வரேன், எக்ஸாம் போய்ட்டு எழுதிட்டு வந்தாச்சு. ஓகேவா? ஸோ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் எவ்வளோ கொஷின் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னா 146 கொஷின் வந்து நான் போட்டிருந்தேன். ஓகேவா? தமிழில் வந்து 76, ஜிகே அவுட் ஆஃப் 100க்கு 70 வந்திருந்தது. ஸோ ஓவரால் வந்து 146. ஆனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா 158. ஓகேவா? 158 கொஷின் போட்டிருந்தவர் எம்பிசி, நான் எம்பிசி கேட்டகரியில் வருவேன், அதே ஒரு அவரு எம்பிசி கேட்டகரியில் வரவர். ஸோ 158 போட்டிருந்தாரு. மெடிக்கல் ரிலேட்டட் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து அவர் சூஸ் பண்ணார். ஓகேங்களா? அது வந்து டைரக்ட் group 2A post.
ஸோ இதில் உனக்கு என்னடா இதுதான் மிஸ் பண்ணிட்டியே, இதுக்கும் உனக்கும் வந்து என்ன 5 to 6 வருஷம் வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இருக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, திரும்ப வந்துட்டு 158 கிடச்சிதுங்களா? நான் வந்து லாஸ்ட் வந்து 20 to 30 நாள் சும்மாவே உட்காந்துருக்கேன். தமிழில் என்னோடது 76 கொஷின் தான். ஆனால் அந்த வரைக்கும் ஜிகே கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் தமிழ் எடுத்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக சும்மா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தவங்க கூட கண்டிப்பாக நல்லா பண்ணலாம். சும்மா எல்லாமே அப்படியே மேலோட்டமான கேள்வியாக தான் இருந்தது. நீங்கள் அந்த 2017 group 2A question நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் வந்து 76 தான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ எனக்கும் அந்த ரிசல்ட் வாங்கினவருக்கும் லாஸ்ட்டில் வந்து எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸு? 12 கொஸ்டின் டிஃப்ரெண்ட்டு. நான் வந்து 146, அவங்க வந்து 158. ஓகே. நான் தமிழில் லாஸ்ட்டில் வந்து சுத்தமாக தொடவே இல்லை. தமிழ் 76 தான் வாங்கியிருக்கேன். சும்மா அந்த ஒரு 20 நாள் தமிழை பரட்டிட்டு இருந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு 13ஓ 14ஓ ஒரு 90 தொட்டிருக்கேன். நீங்கள் அந்த கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஈஸி. 90 தொட்டிருக்கனாலே கண்டிப்பாக வந்துட்டு 14 கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆகும். 14 கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நான் வந்து 160 வந்திருப்பேன். ஸோ 158க்கே போஸ்ட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் முன்னாடி இருந்த நான் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்து நான் கண்டிப்பாக வந்து எடுத்து வந்திருக்க முடியும். ஆனால் அந்த ஒரு லேசினஸ்ஸு, ஒரு பயம், மெயினாக பயம்தான். என்ன இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, நமக்கு எங்கடா அங்கே ரிசல்ட் கிடைக்க போகுது, நம்மளே இவ்வளோ பின்னாடி இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயம். ஓகேவா? ஸோ அந்த இதில் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து 2018 வந்துட்டு ஒரு குரூப் 4 வந்து வந்தது. ஸோ அதில் நான் ஒரே ஒரு கொஸ்டினில் வந்து மிஸ் பண்ணேன். ஸோ 160 போட்டிருந்தவங்களுக்கு கிடைச்சது. நான் வந்து 159 கொஸ்டின் தான் போட்டேன். ஸோ அந்த இது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து குரூப் 4ல் தான் உள்ளே வந்தேன். ஸோ இப்போ இந்த 2Aல வந்து நான் போஸ்ட் எடுத்துருந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் 2017ல். ஸோ அந்த 2017ல் நான் போஸ்ட் போயிருந்திருக்கலாம். ஸோ நான் போனது 2020ல் தான் போனேன். ஓகேவா? ஸோ இதுக்கும் இதுக்கும் இடையில வந்துட்டு ஒரு 3 வருஷம் வந்து டிஃப்ரென்ஸு. இன்னொன்று இப்போ 2020ல் போஸ்ட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. ஓகேங்களா? ப்ரொமோஷன் அது வந்தது கிட்டத்தட்ட வந்துட்டு நெக்ஸ்ட் அசிஸ்டன்ட் ஆகிறதுக்கு அசிஸ்டன்ட் தான் வந்துட்டு group 2A கேடரு ஊரக வளர்ச்சித்துறையில். ஸோ இதுக்கும் இதுக்கான டிஃப்ரென்ஸு, அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து அசிஸ்டன்ட் ஆகிறதுக்கு 2.75 வருஷம் வந்து ஆனது. ஸோ இதில் ஒரு 3 வருஷம், இதில் வந்து ஒரு 2.75 வருஷம், கிட்டத்தட்ட வந்து 5லேருந்து 6 வருஷம் வந்துட்டு அந்த ஒரு 20 நாள் வேஸ்ட்டாக சும்மா உட்காந்துருந்ததுனால நமக்கு வந்து போயிடுச்சு. ஸோ நமக்கு வந்து போஸ்ட் கிடைக்குது, கிடைக்கல, இந்த மற்றவன் அவ்வளோ படிக்கிறான், இவ்வளோ படிக்கிறான், அந்த இதெல்லாம் வந்துட்டு இந்த இதில் வந்து தேவை கிடையாது. நம்மளால் என்ன எஃபோர்ட் கொடுக்க முடியுமோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நமக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு யாருமே மற்றவங்கள பார்த்து நம்ம வந்து பயப்பட வேணாம். நம்மள வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுல மட்டும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஸோ எக்காரணத்தை கொண்டும் என்னடா இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, இவ்வளோ போஸ்ட் இருக்குது, இந்த நம்ம சென்டர்லேயே இவ்வளோ பேர் படிக்கிறாங்களே, நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்களும் வந்துட்டு பண்ண வேணாம். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட இதுனா இப்போ இதே நான் 2Aல அப்பயே ஜாயின் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி டிபார்ட்மெண்ட் அதுன்னு தெரியல, முன்னாடி என்ன கிடச்சிருக்குன்னு தெரியல. ஒரு 114 கொஸ்டின் போட்டு வந்து 160 எடுத்து வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துருக்குன்னா மேக்ஸிமம் ஒரு 10 வருஷம் அது ஆனதுனால் நெக்ஸ்ட்டு group 2 கேடர் போயிடலாம். பட் இதில் நான் இப்போ இருக்கிறது இன்னும் கொஞ்சம் அந்த இதனால கொஞ்சம் லாஸ் தான். ஓகேங்களா? ஸோ கண்டினியூவாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எதை பார்த்தும் வந்து பயப்பட வேணாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களால் என்ன முடியுமோ டெய்லி அதை பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வாங்கிடலாம். Okay, thank you.